ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய வீடுதோறும் விநாயகரில் நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருச்சிராப்பள்ளியின் நடுநாயகமாக திகழும் மலைக்கோட்டையிலே குடிகொண்டிருக்கும் உச்சிப்பிள்ளையார் வரலாற்றைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்து மதத்திலே உச்சிப்பிள்ளையார் கோயிலின் முக்கியத்துவம் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். தமிழ்நாட்டின் தென் கைலாயம் என்று இதற்கு ஒரு பெயரும் உண்டு. விநாயகப் பெருமான் நாட்டில் மிகவும் போற்றி வணங்கப்படும் தெய்வங்களில் முக்கியமானவராவார். இந்த ஆலயம் பக்தியின் அடையாளமாக திகழ்கிறது. பக்தர்கள் பிரார்த்தனை செய்து அருளை பெறவும், வாழ்க்கையின் குழப்பங்களுக்கு மத்தியில் ஆறுதல் பெறவும், தெய்வீகத்தன்மையுடன் நம்மை இணைக்கவும் உகந்த இடமாக இந்த உச்சிப்பிள்ளையார் கோயில் அமைந்துள்ளது. இந்த மலையானது மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டு மலையின் கீழ்ப்பகுதியில் மாணிக்க விநாயகர் தரிசனம் தருகின்றார். மலையின் நடுப்பகுதியில் தாயுமான சுவாமிகள் தரிசனம் தருகின்றார். மலையின் உச்சியில் இருக்கும் உச்சி பிள்ளையாராக காட்சி தருகிறார் விநாயகப் பெருமான். இதைத் தவிர பல்லவர் காலத்து குடைவரை கோயில்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அழியாமல் காட்சியளித்து கொண்டிருக்கிறது. இந்த மலையானது சுமார் மூவாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. மூன்று தலைகளை கொண்ட திரிசரன் என்ற அசுரன் இந்த பகுதியை ஆண்டபோது திரிசரபுரம் என்று அழைக்கப்பட்டு பின்பு சிராய்ப்பள்ளி என்று மாறி தற்சமயம் திருச்சிராப்பள்ளி, திருச்சி என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கு குடிகொண்டிருக்கும் சுவாமி உச்சிப்பிள்ளையார், தாயுமானவ சுவாமி, மாணிக்க விநாயகர், அம்மன் மட்டுவார் குழலி, தீர்த்தம் காவிரி தீர்த்தம், தலவிருட்சம் வில்வம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.